தமிழர் கட்சியில வந்து இணையறீங்க.
இன்னைய தலைமுறையை ஒழிச்சிட்டாங்க, நாளை தலைமுறையை வளருங்கிறதுக்காக போயிடுறாங்க.
seeman அண்ணன் நிறைய அரசியல் பேசுறாருல்லண்ணே, அது மக்கள்கிட்ட எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு புரட்சி, ஒரு எப்படி சொல்கிறது, அழிஞ்சு போனதை நீ மீட்டெடுக்கிறார். ஸோ அதனால் எனக்கு பிடிக்கும்.
இந்த காலையிலேருந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அதிகப்படியாக வந்து பள்ளி மாணவர்கள்லாம் வந்து இணையிறாங்கல்ல, அந்த அளவுக்கு போய் இளைஞர்கள்ட்டையும் பள்ளி மாணவர்கள்ட்டையும் seeman அண்ணன் இளைஞர்கிட்ட சேர்ந்துட்டா பாக்குறீங்களா?
ஆமாம், சேர்ந்ததுனால தானே அவங்க வந்து இணையிறாங்க. இல்லைன்னா கருத்துக்கள் பெரியவங்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்கிறது, விருப்பப்படுறது ரொம்ப கஷ்டம். அவங்க விரும்புகிறாங்கன்னா அவரை பிடிக்கும் தானே அர்த்தம்.
என்னுடைய அரசியல் வந்து அடுத்த தலைமுறைக்குன்னு seeman அண்ணன் பேசுறாங்கல்ல, அது சாத்தியப்பட்டுருமா?
ஏன் போடாதுன்னு நினைக்கிறீங்க? இத்தனை நாளாக இங்கே நாம் தமிழர்னு என்னென்னு தெரியாது, இன்றைக்கி இத்தனை பேருக்கு தெரியுதுல்ல. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, வந்து ரீச் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம். So like seeman.
நீங்கள் மட்டும் தான் இணைய போறீங்களா இல்லை நிறைய பேரை இணைக்க போறீங்களா அதுக்கப்புறம்?
என்னோட உரிமை நான் இணையிறேன், யாரையும் நான் நிர்பந்தப்படுத்தலை, தானாகவே வந்து இணைவாங்க. அதான் நம்ம யாரையும் நம்ம நிர்பந்தப்படுத்தி இந்த கட்சிக்கு நம்ம தேவையில்லை, அவங்கவுங்களே வருவாங்க விருப்பப்பட்டு வரும்போது நம்ம நல்லாயிருக்கும்.
நன்றிண்ணா.
நன்றி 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 நன்றி.
சகோதரா வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கீங்க, என்ன காரணத்தினால நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கீங்க? நீங்கள் மட்டும் தான் இணைஞ்சிருக்கீங்களா இல்லை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் கொண்டு வந்து இணைச்சிருக்கீங்களா?
வணக்கம் சகோதரர். நான் நாம் தமிழர் கட்சி இணைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. நான் சேர்ந்ததுக்கு அப்புறமே இணையதளம் வழியாக நாலு உறுப்பினர் சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் இப்போ எங்கள் ஊர் பசங்க ஒரு நிறைய பேர் சேருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன வழிமுறைன்னு தெரியல சேர்றதுக்கு. நீங்கள் இப்போ முகாம் போட்டதை தெரிஞ்சுட்டு பசங்க வர சொல்லி சேர்த்துருக்கேன். இப்போ நான் எதுக்காக சேர்ந்துருக்கோம்னா, இவங்க பண்ணுற அரசியல் கொஞ்சம் புதுவிதமாக இருக்குது. ஐம்பதாண்டு காலமாகவே மாற்றி மாற்றி தான் அரசியல் பண்ணுறாங்க. எல்லாருமே அந்த நோக்கி போயிட்டு இருக்கும்போது இது கொஞ்சம் புதுவிதமாக இருக்குது. ஆனால் இளைஞர்கள் அதிகமாக வரது வாய்ப்பு இருக்குது. நானும் கண்டிப்பாக சேர்த்து வரேன் எல்லாருமே.
இப்போ இவ்வளோ கட்சிகள் இருக்குல்ல தமிழ்நாட்டில், நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது, திமுக அதிமுகன்னு நிறைய கட்சிகள் இருக்குது, ஜாதிய கட்சிகள்லாம் இருக்குது. அந்த கட்சிகள்லாம் போய் இணைக்காம எதுக்கு நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து வந்து இணைஞ்சிருக்கீங்க?
வருங்கால இந்தியா இளைஞர்கள் கையில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சரியான பதிலை தேர்ந்தெடுத்தாகணும். அதுக்காக நாம் தான் சேர்ந்துருக்கிறோம்.
seeman அண்ணன் வந்து சிஎம் ஆகிட்டா தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து மேம்பட்டு போகும்னு நினைக்கிறீங்க?
ஒரு வருஷம் முன்னாடி காமராஜர் ஐயா இருந்த மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி திரும்ப ஒரு மாற்றம் ஏற்படும் கண்டிப்பாக.
அண்ணன் சீமானுக்கு வந்து வரக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்று தரும்னு நினைக்கிறீங்க? இளைஞர்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கதா நினைக்கிறீங்க?
வர பாராளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு அது வெற்றி அடையும்னா தமிழ்நாடே திரும்பி பார்க்கும். ஏன்னா இப்போவே நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிக குறுகிய காலத்தில் இப்போ தமிழ்நாட்டில் இரு பெரும் கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகளை குறிப்பிட்ட கொண்டு வந்தாச்சு நம்ம வந்து. அப்படி இருக்கும்போது பெரும் மாற்றம் அடையும் அரசியலில். அரசியல் நம்ம தமிழ்நாட்டுக்கே பெரும் மாற்றம் அடையும். ஆனால்
இதோட நிறுத்திடுவீங்களா இன்னும் அதிகப்படியான நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை இணைக்கிற பணியில போயிட்டு இருப்பீங்களா?
கண்டிப்பாக இந்த பயணம் தொடரும், முடியாது. கண்டிப்பாக இன்னும் இணைஞ்சிக்கிட்டே தான் இருப்போம். கூட்டம்னா நிறைய சேர்ந்துட்டு தான் இருப்போம்.
நன்றி.
நன்றி சகோதரர்.
அண்ணா, இங்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இணைய வந்திருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில பயணிச்சீங்க? எதனால சீமானண்ணன் ஆதரிக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்க?
நான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறது வந்து அண்ணனோட பேச்சு நல்லாயிருக்கும். மீண்டும் அவங்க எந்த நான் எந்த அமைப்பில் இருந்தாலும் அவங்க வெற்றிகரமாக வந்தால் நல்லா செயல்படுத்துவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. அது அதனால தான் நான் ஆசைப்பட்றேன், சீமானண்ணன் தான் வரணுங்கிறத ஆசைப்பட்றேன்.
இப்ப இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில பயணிச்சீங்க?
இதுக்கு முன்னாடி நான் ஏடிஎம்கேல இருந்தேன்.
அதிமுகவில் இருந்தீங்க. அதுல இருந்து மாற்று அரசியலை சீமானண்ணன் என்ன சொல்றதா நினைக்கிறீங்க?
அவங்க யார் வந்தாலும் அவங்க வந்து நல்லபடியாக நடத்துவாங்கன்னு நான் நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் மனசில். சீமானண்ணன் வந்து ஆட்சிகள் வந்தால் சொன்னதை செய்வார் என்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இப்போ நீங்க இணைய போறீங்களா, எல்லாரும் உங்க குடும்ப உறுப்பினரையும் இணைக்க போறீங்களா?
இல்லை, இணைய கொஞ்சம் பிறகு இதுக்கு பிறகு நான் அண்ணனோட தான் வந்து இணையணும்னு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். நன்றி.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு சீமானண்ணனுக்கு?
சீமானண்ணனுக்கு போக போக வெற்றி வாய்ப்பு ஏ மேகு மேலே போய்கிட்டு தான் இருக்குது, வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் குறையல. இந்த வளர்ச்சி அப்படியே மேல் கொண்டு போய் அது நடைமுறையில் காட்டணும், அண்ணன் செஞ்சு காட்டணும்.
இந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நாம் தமிழர் கட்சியை பத்தி? அவங்க என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இளைஞர்களுக்கு என்ன, அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்கள் படித்த பட்டதாரி எல்லாருக்கும் வேலை வாங்கி கொடுப்பேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது வெற்றிகரமாக அவங்க வந்துட்டால் வாங்கி கொடுக்கட்டும். படித்த இளைஞர்கள் நல்லா இருக்கட்டும் வருங்காலங்கள்.
நன்றி.
நன்றிண்ணா.
ஆ பிடிக்குண்ணா.
என்ன காரணம்னா?
அவங்களோட கொள்கை, மக்களுக்கு நல்லது செய்கிற ப இது எண்ணம், அதனால் சேர்றேன் கண்டிப்பாக.
உறுப்பினர் சேர்றீங்களா நீங்க? வேற மாற்று கட்சியில் இருந்தீங்களா?
இல்லைண்ணா, நான் எட்டு வருஷமாக நாம் தமிழர் கொடி வச்சுட்டு தான் வண்டியிலலாம் ஸ்டிக்கர் அடிச்சிருக்கேன். ஓட்டு போடுறது எல்லாருமே நாம் தமிழருக்கு தான் போட்டிருக்கேன். கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் கட்சியில் உறுப்பினராக சேரல. இப்போ சேரணும்னு ஆசை.
அதனால எப்படி இணையணும்னு தெரியாம இருந்தீங்களாண்ணே?
ஆமாம்,
இப்போ இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் பார்த்த பிறகு வந்து இணையறீங்க.
இங்கே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் யாருன்னு தெரியல. அதனால் கட்சிக்கு மட்டும் இதாக இருந்தேன். ரொம்ப பிடிக்கும் அவரோட கொள்கை.
இதுமாரி உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறது வந்து பயனுள்ளதா இருக்கு.
நம்ம இளைஞர்களுக்கு நல்ல ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. பேர் வந்து மாதவண்ணா, எஸ் மாதவன். ஆ ம் அப்பா பேர் we Soundararajan, we Soundararajan.
தொகுதி செயலாளர்.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நாங்கள் கட்சிக்குள்ள கட்டமைப்புகள் உருவாக்குவோம், நம்ம கல்வி உருவாக்கி.
சவுந்தரராஜண்ணா. ஏழைகள் வந்து இந்த பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சரிசமமாக இருக்கணும். இந்த ஜாதி மதம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம கட்சியில் நல்லா இருக்கணும் அனைவரும்.
அப்படி நாம் தமிழர் கட்சி அப்படி இருக்கிறனால தான் இணையறீங்களா?
ஆமாண்ணா, அது கொள்கை இதெல்லாம் நல்லா இருக்குண்ணா. அவங்களோட இது
இப்போ நீங்க எப்படி தெ- இணையணும்னு தெரியாம இருந்தேன்னு சொன்னீங்களே, இப்போ உங்க ஊர்ல வந்து நிறைய இளைஞர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வேறு வேறு கட்சியில் இருக்காங்க. நான் எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. எனக்கு அப்போலேருந்து இதுதான் விருப்பம்.
இப்ப நீங்க இணைஞ்ச பிறகு போய் இணைக்கிற முயற்சி பண்ணுவீங்களா என்ன மறுபடியும்?
என்னால் முடிஞ்ச வரைக்கும் உறுப்பினர் சேர்த்து விடுவோம். இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
நம்மளோட படிச்சவங்க, பணி செய்கிறவங்க, சொந்தக்காரவங்க, இவங்கெல்லாம் நீங்கள் கட்சியில் இணைச்சு விடுங்க.
இவங்கெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. ஒரு இளைஞர்களுக்கு நல்ல வழி கிடக்கும்னு தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் வரணும், சீமான் அண்ணா. அதான்
சீமான் அண்ணா வந்து எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சரியாகும். நாடு நல்லாயிருக்கும். மக்களோட பொருளாதாரம் கொஞ்சம் ஏறும். சரி.